வணக்கம் நண்பர்களே. இப்போ TET PAPER ஒன்று பற்றி நம்ம விலாவாரியாக பார்க்க போகிறோம். அதாவது TET PAPER ஒன்றுக்கு எத்தனை போஸ்ட் இருக்குன்னா ஆயிரத்தி எழுநூறு போஸ்டிங் இருக்குது. பத்தாயிரம் போஸ்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பிஜிடிஆர்பியில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மெம் இருக்கும். மீதி இருக்கிற ஒரு ஆறாயிரம் வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தான் இருக்குது. இந்த பேப்பர் ஒன்று முடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, teacher training S G T secondary grade teachers, அவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது. கண்டிப்பாக ஜூன் மந்த்து எக்ஸாம் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் வச்சு இதை நிரப்புவாங்கன்னு தெரியுது. ஸோ நண்பர்களே, நீங்கள் தயாராகிக்கோங்க. ஏன்னா ஆயிரத்தி எழுநூறு போஸ்டிங் போட்டி மிக கடுமையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலாயிரம் பேரில் எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு அந்த டேட்டாலாம் தெரியும். எண்பத்தி நாலாயிரம் பேரில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முப்பதாயிரம் பேராவது பாஸ் பண்ணி வச்சுருப்பீங்க பேப்பர் ஒன்று. ஸோ ஆயிரத்தி எழுநூறு போஸ்டிங் தான் இருக்குது. நல்லா படிங்க. வாங்க டீட்டெயில் பார்க்கலாம். Primary school S G T secondary grade teachers, primary school மாணவர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் எவ்வளவு சேர்ந்துருக்காங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பேர் சேர்ந்துருக்காங்க. பதினோரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர். பிரைமரி ஸ்கூல் மாணவர் சேர்க்கை இதே போன ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது கல்வியாண்டில் பார்த்தோம்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு பேர். சரிங்களா? More admissions in two thousand twenty twenty one. இப்போ லாஸ்ட் இயருக்கு இந்த இயர் கம்பேர் பண்ணோம்னா அஞ்சு லட்சத்தி மூவா அஞ்சு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு பேர். இப்போ வந்து லாஸ்ட் இயர் வந்து எக்ஸஸ் இருந்தது உண்மைதான். ஒரு பன்னெண்டாயிரம் டீச்சர்ஸு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் எக்ஸஸாக இருந்தாங்க மாணவர் ஆசிரியர் விகிதத்தை வச்சு பார்க்கும்போது. இப்போ எல்லா மாணவர் சேர்க்கை இன்க்ரீஸ் ஆகவும் அதெல்லாம் சரியாகி இப்போ டீச்சர்ஸ் தேவைப்படுற நிலைமைக்கு பள்ளிக்கல்வித்துறை வந்து தள்ளப்பட்டிருக்கு. அவைலபிள் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு பேர் இருக்காங்க தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில். அது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு எஸ்ஜிடி செகண்டரி கிரேடு டீச்சர்ஸாக முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. இப்போ ரேஷியோ வந்து இந்த ஆர்டிஇ எஜுகேஷன் மூலமாக ஒன்று is to முப்பது ப்ரைமரி ஸ்கூலில். ஸோ அந்த வீதாச்சாரத்தை வச்சு பார்க்கும்போது நியூ போஸ்ட் வந்து ஆயிரத்தி எழுநூறு போஸ்டிங் வந்து தேவைப்படுகிறது. ஸோ இப்போ ஜனவரி பிப்ரவரி நோட்டிஃபிகேஷன் விட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஜூன் மந்த்து கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் நடத்தி தான் ஆகணும். இது வந்து வேறு வழியே கிடையாது. ஆயிரத்தி எழுநூறு பேர் பற்றாக்குறையெல்லாம் வச்சு ஸ்கூலை ரன் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். கல்வியாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வியாளர்கள் கண்டிப்பாக இதை வந்து மிகப்பெரிய லெவலில் சொல்லுவாங்க.
அதனால் இதை நிரப்பித்தான் ஆகணும். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே விட்டுட்டு, ஏன்னா மார்ச் ஏப்ரல் மே இதெல்லாம் எலெக்ஷன் டைம்ன்றதால மார்ச் வந்து டேட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் எதுவும் அறிவிக்க முடியாது. ஜனவரி பிப்ரவரியில் அறிவிக்க விட்டுட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி தேர்வு நடத்தி போஸ்டிங் போடுறது மிகப்பெரிய சவாலாக இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா எல்லா துறையுமே எலெக்ஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜனவரி பிப்ரவரி நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்து, இன்னும் ஜூன் ஜூலை இல்லைன்னா போன வருடம் நடந்த மாதிரி செப்டம்பர். ஆனால் கண்டிப்பாக எக்ஸாம் இருக்குங்க நண்பர்களே. TET PAPER one முடிச்சுட்டு இருக்கிற நம் நண்பர்கள் தயவு செய்து இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா போட்டி மிக கடுமையாக இருக்கும், உங்களுக்குள்ளே தான் இருக்கும். ஏற்கனவே தேர்வானவர்களுக்கு ஒரு தேர்வு வச்சு தான் நடத்துவாங்க. ஏன்னா இனிமேல் தேர்வு வச்சு அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கும் உங்களோட சேர்த்து வைக்கிறது அது நியாயமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு தகவலை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி விடுங்க. நன்றி.